கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
ஒரு கிராமத்து மாணவனுக்கு எந்த விஷயத்துலையும் ஒரு நாலேஜ் இருக்காது. ஒரு சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் கிடச்சிரும். ஆனால் அது கிராமத்தில் படிக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் ஈஸியாக கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக நீங்கள் நிறையா மெனக்கெடணும் மெனக்கெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் அது எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எந்த விஷயத்து மேலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்காது. செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்கள் மேலே இருக்காது, நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் மேலே இருக்காது, எக்ஸாம் நடத்துகிற டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு சுற்றி இருக்க எல்லாமே நெகட்டிவ்ஸாக தான் சொல்லுவாங்க, காசு கொடுத்து தான் போஸ்டிங். இதை நீங்கள் எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பெரிய நாலேஜ் இருக்காது. ஸோ அந்த நாலேஜை வந்து தேவையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுறதுக்குன்னு தான் சொல்லுவேன். அந்த நாலேஜ் எப்போ உங்களுக்கு டெவலப் ஆகும் அப்படின்னா,
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
யூத் பேப்பர் நண்பர்களுக்கு வணக்கம். ரவணகுமார் என் பேர். நடந்து முடிந்த குரூப் ஒன்னில் டிஎஸ்பி போஸ்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். தமிழ் வழியில் எழுதி தான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஒரு கிராமத்து மாணவனாக வந்து நான் படித்து பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணேன், என்னென்ன தயக்கங்கள் நான் வச்சுருந்தேன் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு பெரிய ஒரு நாலேஜாக இருக்காது. நமக்கு எந்த விஷயத்துலையும் ஒரு நாலேஜ் இருக்காது. ஒரு கிராமத்து மாணவனுக்கு எந்த விஷயத்துலையும் ஒரு நாலேஜ் இருக்காது. ஒரு சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் கிடச்சிரும். ஆனால் அது கிராமத்தில் படிக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் ஈஸியாக கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக நீங்கள் நிறையா மெனக்கெடணும் மெனக்கெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் அது எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஃபினான்ஸ். உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி காசு கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு, ஒரு பெரிய இன்ஸ்டியூட் போய் படிக்க வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு கிராமத்துலேருந்து வரவங்களால முடியாது. ஸோ ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எனக்கு தெரிஞ்சு நான் விசாரித்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபாய் கம்மியாக குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு பண்ணுற இன்ஸ்டியூட் எந்த இன்ஸ்டியூட்டும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அதனால் அது ஒரு பெரிய விஷயமா எல்லோரும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதாவது காசு கட்டி போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் யோசிப்பீங்க. நானும் அப்படி யோசிச்சவன் தான். ஸோ மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளோட பேரண்ட்ஸ் நமக்கு கைட் பண்ணுறதுக்கு இருக்க மாட்டாங்க. இல்லை நமக்கு சொந்தங்களையும் பெரிய அளவுக்கு கைட் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கைடன்ஸே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ இது வந்து மூணாவது விஷயம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூவாக இருக்கும். நாலாவதாக நீங்கள் வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா, உங்களோட லாங்குவேஜ். ஸோ தமிழில் எழுதுனா பாஸ் பண்ண முடியுமா, தமிழில் கிளியர் பண்ண முடியுமா, தமிழில் எழுதி ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் போஸ்டிங் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நாலாவது விஷயம். ஸோ இன்னொன்று அஞ்சாவது பார்த்திங்கன்னா, எந்த விஷயத்து மேலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்காது. செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்கள் மேலே இருக்காது, நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் மேலே இருக்காது, எக்ஸாம் நடத்துகிற டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு சுற்றி இருக்க எல்லாமே நெகட்டிவ்ஸாக தான் சொல்லுவாங்க. காசு கொடுத்து தான் போஸ்டிங் வாங்குறாங்க, காசு கொடுத்தா தான் உங்களுக்கு போஸ்டிங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நெகட்டிவாகவே, இதை நீங்கள் எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பெரிய நாலேஜ் இருக்காது. ஸோ அந்த நாலேஜை வந்து தேவையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுறதுக்குன்னு தான் சொல்லுவேன். அந்த நாலேஜ் எப்போ உங்களுக்கு டெவலப் ஆகும் அப்படின்னா, நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எல்லோரும் ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோ தான். ஸோ எல்லோரும் நானும் ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோ தான். எனக்கு டிஎன்பிஎஸ்சினா என்னென்னு கூட தெரியாது. டிஎன்பிஎஸ்சினாவே ஒரு கிளரிக்கல் எக்ஸாம் அப்படிங்கிற வந்து ஒரு அந்த ஒரு மென்டாலிட்டி தான் எனக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை நான் ஓவர் கம் பண்ணி வரக்கு அந்த அந்த ப்ராசஸை நான் ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ எதை எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை வைங்க, அந்த விஷயத்து மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. நம்மளாலே முடியுங்கிற அந்த நம்பிக்கையை தவிர வேறு எந்த விஷயமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. நீங்கள் அந்த நாலேஜ் அந்த நம்பிக்கை வச்சிங்கனாவே அந்த நாலேஜ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிடும். ஸோ அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, அந்த சிலபஸ் பேஸ்டு படிக்கிறது, ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற விஷயங்களை ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே இது எல்லாருமே சொல்கிறது தான். ஸோ இதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஸ்கூல் புக்ஸை ஒரு நாலு நாள் படிப்போம், அப்புறம் மறுபடியும் விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் மறுபடியும் அடுத்த வேலைக்கு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதிங்க. யார் சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து கண்டினியூட்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த கண்டினியூட்டி நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருந்தாவே நீங்கள் வந்து நாலேஜை வந்து அக்வயர் பண்ணிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஜீரோலேருந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் கண்டிப்பாக வர முடியும். So it will take time, கண்டிப்பாக டைம் எடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் அது அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பொறுமை வந்து கண்டிப்பாக காத்திருக்கணும்னு சொல்கிறேன். ஸோ ரெண்டாவது காசு, அமௌண்ட் கொடுத்து தான், அதாவது அமௌண்ட்டு தான் உங்களுக்கு இன்ஸ்டியூட் போய் தான் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், எனக்கு முன்னாடி நிறைய பேர் அதை பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா டிஎஸ்பிஸ் இருக்காங்க, நிறைய டெப்டி கலெக்டர்ஸ் இருக்காங்க, நிறையா யூ யூபிஎஸ்சியில் கிளியர் பண்ண ஐஏஎஸ் இருக்காங்க. எல்லாருமே இன்ஸ்டியூட் போகாமல் எல்லாருமே ஓன் ப்ரிப்ரேஷனில், செல்ஃப் ப்ரிப்ரேஷனில் சின்ன சின்ன கைடன்ஸ் யூஸ் பண்ணி சின்ன சின்ன கைடன்ஸை வச்சுக்கிட்டு கிளியர் பண்ணவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இன்ஸ்டியூட் போய் தான் பண்ணணும்னு இல்லை. ஸோ இன்ஸ்டியூட் போய் நீங்கள், நான் நான் கிளியர் பண்ணதுனால சொல்கிறேன், இன்ஸ்டியூட் போய் நீங்கள் சப்போஸ் படித்து கிளியர் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது. ஸோ இன்ஸ்டியூட் மேலே தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அந்த இன்ஸ்டியூட் தான் எனக்கு கிளியர் பண்ண வச்சது, நான் கிளியர் பண்ணல அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே கிளியர் க்ரியேட் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டியூட் போகாமல் ஒரு அட்டம்ப்டாவது கொடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்போ தான் உங்கள் மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட மிஸ்டேக்ஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ உங்களோட மிஸ்டேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் அடுத்தது கண்டிப்பாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும், ரெக்டிஃபை பண்ணிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்ஸில் போக முடியும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இன்ஸ்டியூட்டாக போகாமல் படிச்சிங்கன்னா வரப்போகிற அடுத்த ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி நிறையா ஃப்ரீயாக கைடன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமாக நிறையா பக்கம் சொல்லித்தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலியமாக உங்களுக்கு நிறையா டெஸ்ட் பேட்ச்சு நிறையா விற்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃப்ரீயாக இப்போ ஏ டாக்டர் நான் படித்த மாதிரி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவங்க ஐஏஎஸ் டாக்டர் மணிமொழியன் சார் வந்து பண்ணுற மாதிரி அவர் பண்ணுற மாதிரி நிறையா பேர் வந்து இலவசமாக நிறையா பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த கைடன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு காசு கொடுத்து தான் ஒரு லட்ச ரூபா கட்டி தான் போய் படிக்கணும்லாம் யாரும் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி ஃப்ரீ கைடன்ஸ் நிறையா கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக முன்ன முன்னாடி முன்னுக்கு வர முடியும்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ தேர்டு வந்து நான் சொன்ன நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றி வர இருக்க கைடன்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா சொந்தத்தில் பெரிய உங்களுக்கு கைட் பண்ணுற ஆள் இருக்க மாட்டாங்க, அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வெளியில் போங்க. ஸோ வெளியில் போகும்போது உங்களுக்கு நிறையா சோர்ஸ் கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் சொன்னேன் எனக்கு ஆஃபீஸில் ஒருத்தர் வந்தார், ஒரு ஏடிஎஸ்பி சார் வந்தார். அவர்கிட்ட நான் என்ன பண்ணேன்னா ஒரு டிஎஸ்பி சார் நம்பர் கிடைக்குமான்னு கேட்டேன், நான் அவரை போய் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெளியில் வாங்க. ஸோ நீங்கள் உள்ளுக்குள்ளேயே உங்களோட நாலு செவத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமே வந்து கிடைக்காது, இல்லை ஈஸியாக கிடைச்சிடாது. ஸோ நீங்கள் அதுக்காக சில மெனக்கெடுற விஷயங்கள் நீங்கள் செய்யணும். வெளியில் போகணும், நாலு பேர்த்திட்ட பேசணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ இன்னொன்று யூத் பேப்பர், அது ஒரு பெரிய கைடன்ஸ். அதில் கிடைக்காத, அதில் இல்லாத விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ அதை கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரில் போய் உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கணும்னா லோக்கலில் நிறையா ஐஏஎஸ் இருக்காங்க, டிஎஸ்பிஸ் இருக்காங்க, டெப்டி கலெக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய குரூப் ஒன்ல வந்தவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போய் அவங்கள அணுகலாம், அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நான் வந்து போயிருக்கேன், நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஃப்ரீயாக நல்லபடியாக அவங்கள எனக்கு கைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தேர்டு விஷயம் நான் சொன்ன விஷயம். ஸோ ஃபோர்த்து வந்து நான் சொன்னது செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த கிராமப்புற மாணவர்களுக்கு. ஏன்னா அவங்கள சுற்றியுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ப அந்த அவர் அவர் படிக்கலான்னு உட்காந்தா கூட என்ன சொல்லுவாருன்னா சொல்லுவாங்கன்னா காசு கொடுத்து பாஸ் பண்ணுறாங்க, நீ போய் உட்காந்து படித்து புக்கை வச்சு படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக நிறையா. ஏன்னா அவங்களுக்கு அவேர்னஸ் இருக்காது. இவர் கொஞ்சம் ஏதோ அவேர்னஸ் வந்து படிக்க ஆரம்பிப்பார். பட் ஆனால் என்ன பண்ணுவோம், எனக்கும் அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட அந்த எப்பவுமே உங்களோட என்ன சொல்கிறது, எந்த விஷயத்து மற்றவங்க சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்கங்கிறத முக்கியம். ஒரு விஷயம் யார்கிட்டருந்து வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்த வந்து பார்க்கணும். அது வந்து ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்ககிட்ட இருந்து வருதா, இல்லை ஆல்ரெடி போஸ்டிங்கில் இருக்கவங்ககிட்ட இருந்து வருதா, இல்லை சும்மா ஏதோ போ போன போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போகிறவங்ககிட்ட இருந்து வருதா அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இதை பாஸ் பண்ணி வேலையில் இருக்கவங்க சொன்னால் நீங்கள் நம்பலாம். ஸோ அது உங்கள் உங்கள் கிராமத்தில் உங்களை சுற்றி இருக்கவங்க யாரோ ஒருத்தர் சொல்கிறதுனா நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ அதனால் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் சரி, அந்த சுற்றி இருக்கவங்க சொல்கிறதையும் சரி நீங்கள் பெருசாக வந்து எடுத்துக்க வேணாம், சரிங்களா? ஸோ அதை வந்து இப்படி தான் நீங்கள் என் என்றைக்கும் ஒரு விஷயத்தை யார் நம்ம எப்படி ஒரு இடத்துக்கு வழி கேட்டு போகும்போது அந்த ஆல்ரெடி போயிட்டுருக்கல அந்த சொந்த ஊரில் இருக்க அந்த ஊர்க்காரங்களை நம்ம வழி கேட்போமோ, அந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம அந்த ஃபீல்டில் இருக்கவங்க ஜெயிச்சவங்களை கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டான வழி காட்டுவாங்க. இது தெரியாதவங்கக்கிட்ட நீங்கள் வழி கேட்குறத விட தெரிஞ்சவங்ககிட்ட வழி கேளுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிராமப்புற மாணவர்களாக இருந்து என்னால் சாதிக்க முடிஞ்ச உங்களாலையும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஸோ இதை நான் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் யாரும் வந்து உங்களோட கோலை வந்து அடைய முடியாது அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களாலே முடியுங்கிற.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில். கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.